அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே புனிதமான ரஜபு மாசத்துல இருக்கோம். இந்த மாசத்துல கட்டாயம் நம்ம எல்லோருமே எப்போதும் செய்யறதை விடவும் கூடுதலான அமல்களை நம்ம செய்யணும். ஏன்னா ரமலானுக்கு இந்த மாசத்துல இருந்து நம்ம பயிற்சி எடுத்துக்கணும். அப்படி நம்ம நல்ல அமல்கள்ல பயிற்சி எடுக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட இம்மை மறுமை வாழ்க்கைக்கு அது மிகவும் சிறப்புடையதா இருக்கும். நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக மாற்றக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு நம்ம அப்படி ரஜபு மாசத்துல செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரஜபு மாதம் தொடங்கிருச்சு அப்படின்னாலே ஒரே ஒரு இரவுலையாவது இந்த அற்புதமான துஆ கபூல் ரகசியத்தை, உங்களோட விதியை ஒளிரச் செய்யக்கூடிய, உங்களோட வாழ்க்கையை பிரகாசப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு அமலை தான், ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு வஜீஃபா தான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரஜபு மாசத்துல ஒரு இரவுலையாவது இந்த அமலை நீங்க முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஒவ்வொரு விருப்பங்களையும் அல்லாஹ் தஆலா பூர்த்தியாக்கி தருவான். அது எப்பேற்பட்ட விருப்பமா இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. இந்த ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், நமக்கு கோடான கோடி தேவைகள் இருந்தா கூட அல்லாஹ் தஆலா அதெல்லாத்தையுமே நமக்கு நிறைவேற்றி தருவான். இப்போ இந்த அமலை ஒரு இரவுலையாவது செய்யுங்க. அல்லது தினமும் நீங்க செய்றீங்க அப்படின்னா இஷாவுக்கு பிறகு ஒவ்வொரு இரவும் நீங்க இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்கிக்கிட்டே வருவான். அப்படிப்பட்ட அந்த அமல் என்ன அப்படின்னா, முதல்ல நீங்க இரவு நேரத்துல தான் இந்த அமலை செய்யணும். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல அற்புதமான செலவாத்துக்களை நீங்க மூணு தடவை ஒதிக்கோங்க. அதுல உங்களுக்கு எந்த செலவாத்து ரொம்ப பிடிச்சிருக்கோ, எந்த செலவாத்தை நீங்க வந்து திருப்தியா ஓதுறீங்களோ, அதனுடைய அர்த்தம் பிடிச்சிருக்கோ, அந்த செலவாத்தை நீங்க மூணு தடவை நீங்க ஒதிக்கலாம். அடுத்தது அல்லாஹு சமத் அப்படின்னு அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த திருநாமத்தை நீங்க நாற்பத்தி ஓரு முறை ஓதணும். இது சூரா இஹ்லாஸ்ல இடம் பெறக்கூடிய அல்லாஹ்வினுடைய பெயர். இந்த பெயருக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ் தாலா தேவையற்றவனாக இருக்கிறான். இந்த வார்த்தையை நீங்க சொல்ல சொல்ல அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஒரு தேவைகளையுமே விட்டு வைக்க மாட்டான். எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் தாலா கபூலாக்கிக்கிட்டே வருவான். அப்போ இந்த திருநாமத்தை நீங்க நாற்பத்தி ஒரு தடவை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு மீண்டும் நீங்க எந்த செலவாத்தை ஓதுறீங்களோ அதே செலவாத்தை மூணு தடவை நீங்க ஓதிக்கோங்க. இதற்கு பிறகு நீங்க சஜிதாவுக்கு போயிடணும். இதை வந்து நீங்க தூய்மையான நிலையில இருக்கும்போது, தொழக்கூடியவங்களா இருக்கும்போது தான் இந்த அமலை நீங்க செய்யணும். அப்போ நீங்க சஜிதாவினுடைய நிலைக்கு போயிட்டு அதற்கு பிறகு சஜிதாவிலையும் அல்லாஹு சமத் அப்படின்னு பதினோரு தடவை நீங்க ஓதிக்கணும்.
இன்னும் அதே சஜிதாவிலேயே உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுடைய கவலை என்னவா இருக்கு, உங்களோட நோக்கம் என்னவா இருக்கு, உங்களுக்கு எதில் வெற்றி கிடைக்கணும், எந்த தேவைக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்களோ அதை நீங்கள் மனம் திறந்து அல்லாஹ்விடத்துல அதை நீங்கள் கேட்கணும். அதே சஜிதாவிலேயே நீங்கள் கேட்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு அமலை ரஜபு மாசத்துல ஏதாவது ஒரு இரவுலையாவது நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களோட உள்ளத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசைகளையுமே அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே உங்களோட விதியை அழகா ஒளிவா பிரகாசமா மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ரஜபு மாசத்துல ஒவ்வொரு இரவும் இதை செய்யுங்க. முடியலை அப்படின்னா ஒரு இரவுலையாவது இந்த அமலை நீங்க முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ செய்யுங்க. இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லணும். எப்போவுமே நம்ம போடக்கூடிய இந்த வஜீஃபாக்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாமே நம்ம வந்து கூடுதலாக செய்யக்கூடிய அமல்கள். இந்த அமல்கள் எல்லாமே கட்டாயம் நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப பிரகாசமாக்கக்கூடியது தான். ஆனால் இதற்கு முன்னாடி நம்ம எல்லோருமே என்ன செய்யணும் அப்படின்னா ஐவேளை கரெக்டாக நம்ம தொழக்கூடியவங்களா இருக்கணும். இன்னும் அந்தந்த நேரத்தில் ஓதக்கூடிய சூறாக்களை நம்ம ஓதிடுறோம். இப்போ காலை வேளையில் யாசின் சூரா, மகரிபில் சூரா வாக்கியா, ஜுமாவுடைய தினத்தில் கஃப் சூரா, இந்த மாதிரி நம்ம அப்பப்போ கட்டாயம் ஓத வேண்டிய அமல்களை நம்ம ஓதி முடிச்சிடணும். இன்னும் ஃபஜருக்கு நிறைய திக்ருகள் இருக்குது, நிறைய ஔராதுகள் இருக்குது ஃபஜருடைய நேரத்துக்கு அப்படின்னு. அந்தந்த நேரத்தில் நீங்கள் அந்த அமல்களை எல்லாம் முடிச்சிருங்க. அதற்கு பிறகுதான் இந்த மாதிரியான வஜீஃபாக்களை எல்லாமே நீங்கள் வந்து பயன்படுத்தி பார்க்கணும். இப்போ ஏன் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் நான் இந்த வஜீஃபாக்களை எல்லாம் செஞ்சு எனக்கு எந்த விதமான பலனுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது நான் அவங்கக்கிட்ட திரும்ப கேட்குறது, நீங்கள் அஞ்சு நேரம் தொழுவீங்களா, முதல்ல முக்கியமான அமல்களை எல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் நாங்கள் செய்யறது இல்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் எனக்கு இந்த விஷயத்த எல்லா மக்களுக்குமே தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தோணுச்சு. அதனால் முதல்ல ஐவேளை நீங்கள் தொழுதுருங்க. இன்னும் காலையில் மக்ரிபில் ஓதக்கூடிய சூறாக்கள் திக்ருகளை எல்லாம் நீங்கள் முடிச்சிருங்க. ரசூல்லா நிறைய வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, அதெல்லாமே முடிச்சிருங்க. ஃபஜ்ருக்கு ஏராளமான திக்ருகள் இருக்குது. காலை நேரத்தை நம்மளோட தினத்தை அழகா மாற்றக்கூடிய ஔராதுகள், அப்படிப்பட்ட ஔராதுகளை எல்லாம் நீங்கள் முடிச்சிருங்க. அதற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ்னு இந்த மாதிரியான சின்ன சின்ன வஜீஃபாக்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தையே உங்களுக்கு வசமாக்கி தருவான். அதெல்லாம் செய்யாம நான் இதை மட்டும் நான் செய்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு இதனால எந்த விதமான பலன்களும் கிடைக்க போறதில்லை. ஆனாலும் இந்த அமல்களை நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்றீங்க பாத்தீங்களா, அதற்கு கட்டாயம் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தகுந்த கூலியை தருவான். எப்பவுமே ஒரு அமலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது ஒருபோதும் வீணாகாது. கண்டிப்பா அதனுடைய பதில் நமக்கு இரு உலகத்திலையுமே கிடைக்கும். ஆனா உங்களுக்கு ஓதிய உடனே எனக்கு இது நடக்கணும், ஓதிய உடனே அதனுடைய சிறப்பை நம்ம அடைந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டிய அமல்களை, மிக முக்கியமான அமல்களை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ காலை வேளையில் ஓதக்கூடிய ஔராதுகள் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள், நபியவர்களுடைய திருநாமங்கள், கஞ்சுல் அர்ஷு, இன்னும் பத்ரு சஹாபாக்களுடைய பெயர், இன்னும் நாற்பது ரப்பனா துவாக்கள், இது எல்லாமே காலையில் ஃபஜ்ருக்கு நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். வழமையாக நீங்கள் ஓதிட்டு வந்தாலே போதும். நீங்கள் வேறு எந்த அமல்களையுமே நீங்கள் தேட வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட அமல்கள் எல்லாமே நீங்கள் எங்கேயுமே போய் தேட வேணாம். நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபில் அது இருக்குது. வாங்கினவங்களுக்கு அது தெரியும். வாங்கினவங்க அதை சும்மா வைக்காதீங்க. அதை தினம்தோறும் ஃபஜ்ருக்கு ஓதுங்க. ஃபஜ்ருக்கு ஓதக்கூடிய அத்தனை ஔராதுகளுமே இந்த கேட்பது கிடைக்கும் வஜீஃபா கிதாபில் இருக்குது. வாங்காதவங்க இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் ஓதக்கூடிய வீடு, நபி அவர்களுடைய திருநாமங்கள் ஓதக்கூடிய வீடு, இன்னும் நாற்பது ரப்பனா துவாக்கள் ஓதக்கூடிய வீட்டை அல்லாஹ் ஒருபோதும் சோதிக்க மாட்டான். இதற்கு பிறகு அவங்க கேட்கக்கூடிய எந்த ஒரு துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஔராதுகள் இந்த கிதாப்ல இருக்கு. முதல்ல நீங்க இந்த மாதிரி ஐவேளை தொழுகிறது, இந்த மாதிரி காலையில ஓதக்கூடிய ஔராதுகளை நீங்க ஓதிட்டு அதற்கு பின்னாடி நீங்க இந்த மாதிரியான கூடுதலான அமல்களை நீங்க வந்து நியத்து வச்சு ஓத தொடங்குங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட மாற்றத்தை கேட்குறீங்களோ அப்படிப்பட்ட மாற்றத்தை உங்களுக்கு நசீபாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.